Hi viewers, welcome to my channel. துபாயின் ஆட்சியாளர் ஷேக் முகமதுவின் மிக அழகான மகள் தான் ஷேகா மஹ்ரா. நிறைய வருஷங்களா பல அரபு ஷேக்குகளின் கனவு மனைவியாக இருந்தவங்க. இருப்பினும் 2023ஆம் ஆண்டுல அவர் தனது உறவினரான ஷேக் மனாவை மணந்தாங்க. இவங்க திருமணம் பிரம்மாண்டமான முறையில நடந்துச்சு. இது உலகம் முழுக்க கவனத்தை ஈர்த்தது. இவங்க பொது வெளிகள்ல சூப்பர் கப்பலா இருந்தாங்க. திருமணமாகி ஒரு வருடத்திலேயே அவங்களுக்கு அழகான மகள் பிறந்தாலும் சில நாட்களுக்கு முன்பு ஷேகா மஹ்ரா தனது இன்ஸ்டாகிராம் பதிவுல விவாகரத்து செய்வதாக அறிவித்து அனைவரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தினாங்க. இவங்களுக்குள்ள என்ன ஆச்சு? திடீர் விவாகரத்துக்கு முக்கியமான காரணம் என்ன? இது பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வீடியோவை கடைசி வர பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷன் ஐக்கனை கிளிக் செய்து லேட்டஸ்டா வர வீடியோக்களையும் பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். துபாயின் ஆட்சியாளர் ஷேக் முகமது அல் மக்தூம் உலகின் மிகப்பெரிய பணக்காரர் மற்றும் சக்தி வாய்ந்த நபர்கள்ல ஒருவர் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். இவரோட சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட $15 பில்லியன் சொல்லப்படுது. இவருக்கு ஒரு பெரிய குடும்பம் இருக்கு. ஷேக் முகமது 6 முறை திருமணம் பண்ணி 30 பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா அவரது குழந்தைகள்ல சிலரே பப்ளிக்ல நம்மளால காண முடியுது. அவருடைய மகள்கள்ல ஒருவரான பொதுவெளிகள்ல கூடுதலா காணக்கூடிய இவங்க தான் பிரின்சஸ் ஷேகா மஹ்ரா. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்ல இருக்கிற பெண்களிடையே தனித்துவமான மற்றும் வித்தியாசமான பெண்ணாக இவங்க இருக்காங்க. ஏன்னா இவங்க ஹிஜாப் அணிய மாட்டாங்க மற்றும் கவர்ச்சியான வண்ணமயமான ஆடைகளை அணிவதை விரும்புவாங்க. இவங்க அரேபிய பாரம்பரிய உடைய மாடர்னாக அணிவாங்க. ஏன்னா இவங்க தாயார் ஜோய் காரஸ் கிரேக்க வம்சாவளியை சேர்ந்தவங்க. துபாய் ஆட்சியாளருடன் ஜோயின் அறிமுகம் பற்றிய கதை மர்மமாகவே மறைக்கப்பட்டு வருது. ஆனா இவங்க 1993ல திருமணம் செய்து கொண்டாங்க என்பதே நமக்கு தெரியும். ஆனா அவர்களது திருமண வாழ்க்கை சிறு காலமாகத்தான் இருந்துச்சு. 1994ஆம் ஆண்டுல இவங்களுக்கு மகள் கிடைச்சது. ஆரம்பத்துல அவர்களுக்கு கிறிஸ்டினா என்று பெயரிட்டாங்க. ரூமர்ஸ் படி ஷேக் முகமது ஜோவுக்கு $90 மில்லியன் கொடுத்திருக்காரு. அதன் மூலம் ஜோ லண்டன்ல ஒரு பெரிய வீட்டை வாங்கினாங்க. அதுல இவங்க 2009 முதல் மஹ்ராவின் வயது டீனேஜ் அடையும் வர தனது மகளுடன் வசித்து வந்தாங்க. இப்போ ஷேகா மஹ்ரா தனது தந்தை மிகவும் கண்டிப்பான மனிதராக இருந்தும் துபாயில வசித்து வராங்க. ஷேக் மக்தூம் அவருடைய மற்ற குழந்தைகளுக்கு விட ஷேகா மஹ்ராவுக்கு அதிக சுதந்திரம் கொடுத்திருக்காரு. பத்திரிகைகள், மேகசின்கள்ல இவங்களை பத்தி வந்துட்டே இருக்கும். இன்ஸ்டாகிராம்ல மிகவும் ஆக்டிவா இருந்து வரும் மஹ்ராவுக்கு ஏராளமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. தனது தந்தையை போன்றே குதிரைகளை அதிகம் விரும்பும் ஷேகா மஹ்ரா ஒட்டகங்கள், பருந்துகளையும் அதிகம் நேசிப்பவங்க. அவற்றோட எடுத்த புகைப்படங்கள் இவர் அதிக அளவுல பதிவிட்டு வராங்க. ஷேகா மஹ்ரா அவரது அற்புதமான அழகின் காரணமாக ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தையே வச்சிருக்காங்க. 2020ல அதிகாரப்பூர்வமான பத்திரிகையில உலகின் முதல் 10 அழகான முஸ்லிம் பெண்கள்ல இவங்களும் சேர்க்கப்பட்டாங்க. பல ஆண்டுகளாக பணக்கார அரபு ஆண்கள் இவங்களை திருமணம் செய்து கொள்ள வேணும் என கனவு கண்டாங்க.
அந்த கனவெல்லாம் தலைகீழாக மறைந்து போற செய்தி 2023 கிடைத்தது. இவங்களோட தந்தை மஹ்ராவுக்கு பொருத்தமான ஒரு துணையை கண்டுபிடித்தாரு. அவர் தான் ஷேக் மனா பின் முகமது பின் ரஷீத். இவர் ஷேகா மஹ்ராவுடைய உறவினரும் மற்றும் துபாய் ராயல் குடும்பத்தை சேர்ந்தவரும் ஆவர். ஷேக் மனா மிகப்பெரிய கோடீஸ்வரராம். இவரது தந்தை ஷேக் முகமது பின் ரஷீத் பின் மனா அல் மக்தூம் துபாயின் மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்து வராரு. ஏராளமான சமூக நல பணிகள், ஏழைகளுக்கு பொருளாதார உதவிகள் என அந்நாட்டு மக்கள் மத்தியில நன்மதிப்பை பெற்று இருக்காரு. இவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துக்கு போய் பாத்தீங்கன்னா விளங்கும், இவரும் சாகசக்காரர் போல் தெரியுது. இவங்க இரண்டு பேருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துக்கு போய் பார்க்கும் போது ஷேகா மஹ்ராவுக்கும் ஷேக் மனாவுக்கும் நிறைய விஷயங்கள்ல ஒத்து போறது நம்மளால பார்க்க முடிஞ்சது. இருவரும் இளமையாக இருக்காங்க மற்றும் மிகவும் கவர்ச்சிகரமானவங்க. பொது வெளிகள்ல ஆக்டிவா இருக்காங்க. விலங்குகள் மற்றும் குதிரை ஏற்ற விளையாட்டுகள்ல ஈடுபடுவாங்க. இன்னும் சாகச விளையாட்டுகள்லையும் ஈடுபடுறாங்க. பார்க்கவே பெர்ஃபெக்ட் ஜோடியா இருந்தாங்க. 2023 ஆண்டு மார்ச் மாதம் திருமண நிச்சயதார்த்தம் அறிவித்திருந்தாங்க. ஏப்ரல் மாதம் முஸ்லிம் முறைப்படி நிக்கா விழா நடத்தியது. இதை தொடர்ந்து ஜூன் 2023 துபாயில வரலாற்றிலே இடம் பிடித்த அளவுக்கு ஆடம்பரமான திருமண வரவேற்பு நிகழ்ச்சி ஷேகா மஹ்ராவுடைய தந்தையால உறுதி செஞ்சாரு. நிறைய கூட்டங்களுக்கு மத்தியில துபாயில இருக்கிற உலக வர்த்தக மையத்துல மிக பிரம்மாண்டமான முறையில நடைபெற்றது. ஹனிமூன்காக கிரேக்க தீவுகளுக்கு புறப்பட்ட இந்த தம்பதியினர் கெட்வேல இருந்து எடுத்த ரொமான்டிக் புகைப்படங்கள், தெருக்களை அலைந்து திரிவது, ஜெட்ஸ்காயில சவாரியை ரசிப்பதுன்னு இவங்களோட புகைப்படங்கள் வந்துட்டே இருந்துச்சு. திருமணத்திற்கு 5 மாசங்களுக்கு பிறகு இந்த ஜோடி குழந்தை பிறக்க போவதாக அறிவித்தாங்க. ஷேகா மஹ்ரா நாங்க மூவர்னு ஸ்கேனிங் படத்தை இன்ஸ்டாகிராம்ல பகிர்ந்தாங்க. மே 2024 இவங்களுக்கு குழந்தை பிறந்து மகளுக்கு மாரா என்று பெயரிட்டாங்க. இவங்க பிறந்த குழந்தையோட புகைப்படங்களையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டு இருந்தாங்க. பார்க்கவே சிறந்த ஜோடியாக இருந்த இவங்க மகள் பிறந்த 2 மாசங்களுக்கு பிறகு ஷேகா மஹ்ரா தனது கணவரிடமிருந்து விவாகரத்து செய்வதாக இன்ஸ்டாகிராம்ல அறிவித்து உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கினாங்க. இவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல விவாகரத்து செய்வதாக சொன்னது மட்டும் இல்லாம ஷேக் மனாவோட இருந்த புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கி அவங்கள அன்ஃபாலோவும் பண்ணிட்டாங்க. ஷேக் மனாவும் இப்படியே செஞ்சிட்டாரு. இவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லோரையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஏன் இப்படி திடீர் முடிவு என எல்லோருமே ஆராய தொடங்கிட்டாங்க. சில வதந்திகளின் படி ஷேக் மனா மற்றொரு பெண்ணுடன் தன்னை ஏமாற்றுவதை புரிந்து கொண்டு மஹ்ரா கோபம் அடைந்து விவாகரத்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லப்படுது. இன்னும் சிலதுல ஷேக் மனா ரெண்டாவது திருமணங்களை பண்ணியதால விவாகரத்துக்கு காரணம்னு சொல்லப்படுது. ஆனா ஷேக் மஹ்ராவால இதை ஒத்துக்க முடியல. சோ இதுதான் இவங்களோட திடீர் முடிவுக்கு காரணம்னு இன்னும் சிலர் சொல்றாங்க. அதுக்கு அப்புறமா ஷேகா மஹ்ரா பிள்ளையோட நாங்க 2 பேர் மட்டும் தான்னு புகைப்படத்தோட பதிவிட்டு இருந்தாங்க. ஷேகா மஹ்ராவோட விவாகரத்துக்கு உலகளாவிய அளவுல இவங்களுக்கு ஆதரவு கிடைச்சிட்டே வருது. ஏன்னா இவங்க தைரியமா ஒரு முடிவு எடுத்தாங்க என்ற காரணத்திற்காக நிறையவே சப்போர்ட் கிடைச்சிட்டு வருது. உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உன்னோட சந்திக்கும் வரை டேக் கேர், பை பாய்.